Sri குருபியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய guru peyarchi இன் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அன்பான தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசிநாதனான குரு ஆறில் மறைய போகிறார் அப்படிங்கிற ஒரு சின்ன கவலை மனதுல இருந்துட்டே இருக்கும். ஆறில் குரு மறைவது அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமற்ற காலமாக தான் இருக்கும். எந்த விதத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள்ல. ஏன்னா இந்த குரு ராசிநாதனாக மட்டும் இல்லாம நான்காம் இடத்திற்கும் அவரே அதிபதியாக இருந்து ஆறில் மறைய போகிறார் அப்படின்னும் பொழுது உடல் உபாதைகள், உடல் தொந்தரவுகள் இதெல்லாம் சற்று அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi காலகட்டத்துல ஏற்பட போகுது. கடன் வாங்குவது அப்படிங்கிறத நீங்க முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த guru peyarchi காலகட்டத்துல கடன் யாராவது போன் பண்ணியாவது இது வாங்குங்க அப்படின்னு வாங்க, நல்ல ஒரு ஆஃபரா இருக்கே வாங்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த ஒரு ஆசையெல்லாம் இந்த guru peyarchi காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஏன்னா நமக்கு என்ன தசாபுக்தி காலங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்கு சாதகமற்ற தசாபுக்தி காலங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது கோச்சாரத்திலையும் நம்முடைய ராசிநாதன் ஆறில் மறையும் பொழுது கடன் வாங்கினோம் அப்படின்னா அதிலிருந்து மீளுவது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால உங்களுடைய ஆரோக்கியம், அதே மாதிரி இந்த கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த இரண்டு விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த guru peyarchi யை பார்த்து கவலைப்படுவது, பயப்படுவது அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்கள் தவிர்த்து கொள்ளலாம். இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். அவருடைய பார்வையை எந்தெந்த ராசிகள்ல செலுத்துறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய பார்வையை உங்களுக்கு பத்தாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலையும் அதே மாதிரி இரண்டாம் இடத்திலையும் செலுத்த போகிறார். பத்தாம் இடத்துல பார்வை படுறதுனால வேலையில பாதிப்புகள் அப்படிங்கிறது இல்லை. ஏதோ ஒரு வேலை நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வருமானத்திற்கு ஒரு வேலை அப்படிங்கிறது இருக்கு. அதனால தனுசு ராசி அன்பர்கள் எல்லாம் இந்த வேலையில மாற்றம் பண்ணிக்கலாமா, இல்ல இந்த ஒரு ஜாபை குவிட் பண்ணிட்டு வேற ஒரு விஷயத்துல வேற ஒரு புது ஒரு ஜானருக்குள்ள போகலாமா அப்படிங்கிற முயற்சி எல்லாம் நீங்க இந்த ஒரு guru peyarchi காலகட்டத்துல எடுக்காம இருக்கிற இடத்திலேயே எப்படி நம்ம தக்க வைத்துக் கொள்றது அப்படிங்கிற ஒரு அமைப்புல இந்த ஒரு guru peyarchi யை நீங்க அணுகணும். பன்னிரெண்டாம் இடத்துல பார்வை விழறதுனால கொஞ்சம் பிரயாணங்களை அதிகரித்து கொடுப்பார். வெளிநாட்டுக்கு போகக்கூடியது, ஆன்சைட் ப்ராஜெக்ட் போகிறது, இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். மாணவர்கள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். பனிரெண்டாம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால கொஞ்சம் உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்ல விதத்துல கிடைக்கும். ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களுக்கு அடிக்கடி ஹாஸ்பிட்டல் விசிட் போனாலும் அதே நேரத்துல அந்த விஷயத்திலேருந்து வெளிவரக்கூடிய அமைப்பும் இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பார்வை விழறதுனால உங்களுக்கு இருக்கும். அதனால ரொம்ப அப்படியே நோயாளியா மாறிடுவோமா அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். அதே குருவே உங்களுக்கு நிவர்த்தியையும் ஏற்படுத்தி கொடுக்க போறார். ரெண்டாம் இடத்தில் அவருடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப பண நெருக்கடி அப்படிங்கறதெல்லாம் வந்து விடாது. செலவுகள் இருக்கும், சுப செலவுகளாக இருக்கும். மகிழ்ச்சியான செலவு செய்யறோமே அப்படிங்கிற ஒரு நிறைவோடு செலவுகள் செய்வீங்க.
அதே நேரத்துல ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணமும் கையில வந்துவிடும். அதனால உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போக மாட்டார். இரண்டாம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால உங்களுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு இந்த ஒரு காலகட்டம் சாதகமாக உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்க இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் சரி, திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த guru peyarchi காலகட்டத்துல ஏற்பட வாய்ப்புகள் அடி அதிகம். மொத்தத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த guru peyarchi ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். கவனம் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அதே நேரத்துல கடன் வாங்கும் விஷயத்திலும் வைத்துக் கொள்ளுங்க. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் parigarangal என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு, யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் parigarangal அப்படிங்கறத நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த guru peyarchi காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமர் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம். மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும்.
அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த guru peyarchi காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.